உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம் இப்ப இந்த இதுல வழக்கு வழக்கு வந்து சட்ட போராட்டத்தை எங்க ஐயா தொடர்ச்சியா செய்து வராங்க அரசியல் போராட்டத்தை இஸ்லாமிய சொந்தங்களின் விடுதலை வலியுறுத்தி அதுக்கான சட்ட போராட்டத்தை வந்து தொடர்ச்சியா எங்க ஐயா உங்களுக்கு தெரியும் மூத்த வழக்கறிஞர் ஐயா பாப்பா மோகன் முன்னெடுக்கிறாங்க அரசியல் போராட்டத்தை தொடர்ந்து நாங்க செஞ்சுட்டு வரோம் அது அதில் என்னன்னா இதில் இப்ப இருக்கிற கொடுமை என்னன்னா இன்றைய மாண்புமிக்க முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இந்த இஸ்லாமிய அப்பாவி இஸ்லாமிய சிறைக்கதில் விடுதலை செய்வதற்காவது எனக்கு எனக்கு வாக்கு தாங்கன்னு கேட்டு பெற்றாங்க கடைசி அதில் ஆளுநர் ஒப்புதல் அளிக்கலைங்கிறது சொல்றாங்க ஆனால் இதில் என்ன பிரச்சனை நீங்க ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு உடல் நலிவுற்றுச்சு நோய்வாய்பட்டோம் முன்விடுப்பு முன் விடுதலை தாங்கன்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்துக்கு போகும்போது அந்த நீதிமன்றம் முன் விடுதலை கொடுக்குது ஏன்னா நம்ம அரசு பதில் மணி தாக்கல் பண்ணுது அவங்க எந்த மனநிலையில் உள்ளே போனாங்களோ அதே மனநிலையில் என்ன இருக்கிறாங்க வெளியில் வந்து அங்கே இருக்கிற இந்து மத தலைவர்கள் உயிர் காபத்துன்னு பதில் மணி தாக்கல் பண்ணிட்டு உங்களுக்கு சிக்கல் புரிதா இது ஏற்கனவே விடுதலை ஆகி ரெண்டு வருஷம் வெளியில் இருந்தவங்களை மறுபடி உள்ள கொண்டே அடைச்சிருச்சு அதுதான் இப்போ இருக்கிற சிக்கல் அதில் உச்ச நீதிமன்றம் வந்து மாநில அரசே அவங்க விடுதலையை முடிவு செய்யலாம்ங்கிற போது அப்படி நான் உச்ச நீதிமன்றமும் சொல்லுது உயர் நீதிமன்றமும் சொல்லிடுச்சு அப்படிங்கும் போது இந்த வெளியில ரெண்டு ஆண்டு இருந்தவங்களை திருப்பி கொண்டு போய் சிறையில் அடைக்க வேண்டிய தேவையா வருது இப்ப அதுதான் இப்ப அந்த சட்ட போராட்டம் தான் ஐயா செய்யறாங்க நான் வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு வலியுறுத்தி ஒரு பெரிய போராட்டம் செய்ய இருக்கேன் சென்னையில அது இப்ப டிசம்பர் இறுதி அல்லது ஜனவரி முதல் வாரத்துல செய்வேன் நம்ம ஏற்கனவே செஞ்சுக்கிட்டே போனேன் அப்போ போகும்போது வலியுறுத்திட்டே போனேன் ஒரு குறிப்பிட்ட இடத்துல எனக்கு இந்த அனுமதியை தரலை அது குறிப்பாக மேலப்பாளையம் பாளையங்கோட்டையில் செய்ய போகும்போது தரலை கேட்டா அதுக்கு பதிலாக ஆர்எஸ்எஸ் அனுமதி கேட்குது அப்படின்னு நான் கூட சொன்னேன் நீங்க அவங்களுக்கும் கொடுங்க எனக்கும் கொடுங்க அவங்க அவங்க பிரச்சனையை பேசிட்டு நான் என் பிரச்சனையை பேசுறேன்னு ஆனால் மறுத்துட்டாங்க அப்போ அதுக்கப்புறம் எனக்கு அது தொடர்ச்சியா அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டதுனால இப்ப நான் அது அதை செய்கிறேன் ஆனால் அது ஒரு திறன் ஒரு ஆவணப்படம் எடுத்தீங்க அதை இந்த பாதிக்கப்பட்ட எங்கள் குடும்பங்களை இப்போ என் தங்கச்சி போல் எல்லாம் பேச வச்சு இப்போ நாங்கள் பேசுகிறது உங்களுக்கு புரியல என் தாயின் தங்கையை எங்கள் குடும்பமாக அந்த கண்ணீரோடு அந்த வேதனையை பதிவு பண்ணும்போதாவது போதாவது எங்கள் வழி உங்களுக்கு புரியுதான்னு கேட்கற எடுத்திருக்கேன் அதை போட்டு திரையிட்டு காட்டி அது பெரிய மாநாடு போல் செய்யிருக்கேன் அதை விரைவில் செய்வேன் இருக்கிறதா சொல்கிறாங்க நமக்கு இன்னும் அது இது இல்லை இப்போ இலங்கையில் நம்ம நம்ம மக்கள் வாழ்கிற போதிலாம் பெரிய பாதிப்பை நம்ம பார்க்குறோம் அதனால கவனமாக தான் இருக்கணும் மக்கள் நம்மளும் கவனமாக இருக்கணும் அரசும் அதை எடுத்துருக்கிறதா சொல்லுது நம்ம நம்புவோம் நம்புவோம் வேறு என்ன முன்னெச்சரிக்கை எடுத்துருக்கிறதா எல்லாரும் சொல்கிறாங்க நீங்கள் மருத்துவர்கள்லாம் இருபத்தி நாலு மணி நேரம் பணியில் இருக்கணும் காவலர்கள்லாம் விழிப்புணர்வு இருக்கணும் மீட்பு படையெல்லாம் கவனமாக இருக்கணுங்கிறத நம்ம செய்தியில் நீங்கள் காட்டினதை தான் நான் சொல்லாதீங்க அதெல்லாம் அரசு செய்யாத செய்யலை பெரும்பு இப்போ நமக்கு காலநிலை மாற்றத்தால் நம்ம இருக்கிற ஒரு பேரிடர் நமக்கு பருவமழைன்னு ஒன்றும் கிடையாது அதை மறந்துடுங்க பெருமழை புயல் மலை தான் இதுதான் உங்களுக்கு அது வந்து அதை எதிர்கொள்ள தயாராகிடுது நம்ம அழிவை நோக்கி நகருங்கிற புரிதலும் உணர்வுமே நமக்கு இல்லை அப்படிங்கும்போது ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி தான் எப்போ மழை பெய்யும் எப்போ புயல் வரும்னு அவனுக்குன்னு தெரியாது இப்போ அதை பேசிட்டு முடியாது செயல்படலை இல்லை உங்களுக்கு தெரியுது இல்லை செயல்படலை நீர்த்தேக்கங்களை தூர்வாரி பராமரிக்கல புதிய நீர்த்தேக்கங்களை உருவாக்கலை நீர் நீர்த்தேக்கங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டுச்சு இதை எத்தனை வருஷத்துக்கு பேசுறது ஆக்கிரமிப்பை இடிங்கன்னு சொல்றாங்கல்ல அந்த நீதிமன்றம் இங்கே கட்டப்பட்டிருக்கு தம்பி பல அரசு அலுவலகங்களே புரியுது உங்களுக்கு ஏரி ஆக்கிரமிச்சு தான் பல விண்ணுறுதி நிலையங்களை ஏரி ஆக்கிரமிச்சு தான் அப்புறம் மக்கள் ஆக்கிரமிச்சுட்டாங்கன்னு பேசிட்டு இருந்தா அப்படி இது செஞ்சவங்க ஒரு நாள் அந்த என் தலைவனின் படத்துக்கு வணக்கம் செலுத்துற காலம் வரும் விரைவில் இப்ப பரவாயில்ல ஒருத்தர் தானே கைது செஞ்சிருக்காங்க பல ஆயிரக்கணக்கில் கைதி செஞ்சாங்க இப்போ கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா என்னையும் போது பார்த்தேன் நீங்க எப்படி பாத்தீங்கன்னா அப்படி நானும் பார்த்தேன் ஐயா என்னுடைய மதிப்பிற்குரிய ஒருவர் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் ஒரு கட்சியின் தன்னுடைய அணியை வலுப்படுத்த தான் போராடும் அதில் போய் கூட்டணி வைக்காது என்ன என்னையே சொன்னீங்கன்னா நான் கூட்டணி வைக்கல தனிச்சு போட்டுடுறேன் அதான் என் அதை தான் நான் சொல்ல முடியும் நீங்க ஏன் கூட்டணி வைக்கிறீங்கன்னு நான் ஏன் நான் கூட்டணி வச்சிருக்கிறேன் வச்சிருக்கிறல்ல எட்டு கோடி மக்களோடு மக்களை நம்பி முதல்ல ஒரு தலைவன் என்பவன் தன் மண்ணையும் மக்களையும் முழுமையா நேசிக்கணும் நம்பணும் நான் முழுமையா நேசிக்கிறேன் நம்ப என்னுடைய வெற்றிங்கிறது எனக்கானது இல்ல என்னுடைய தோல்விங்கிறதும் என்னுடையது இல்லை அதனால அதை போய் பேச்சுருக்காது நான் என் கால்களை நம்பிதான் என் பயணம் புரியுதா அதனால் அதை போய் பேசிட்டு வேண்டியது தேவையில்லை மற்றவர்கள் முடிவுக்கு நான் வந்து கருத்து சொல்ல முடியாது என் முடிவு கூட்டணி வைச்சல பட்டிமன்றம் பார்த்துக்கல அதெல்லாம் இப்போ நடக்கும் இவங்க ஆட்சியில் இருக்கும்போது இவங்க செயலையும்பாங்க இவங்க ஆட்சியில் இருக்கும்போது இவங்க செயலிம்பாங்க அது எப்படி சொல்கிறேன்னா நான் ஆட்சியில் இருக்கும்போது நீ என்னை குறை சொல்லி புனிதப்படுத்திக் கொள்வதும் நீ ஆட்சியில் இருக்கும்போது உன்னை குறை சொல்லி நான் புனிதப்படுத்திக் கொள்வதும் இன்று நேற்றல்ல அரை நூற்றாண்டுகளாக நடக்குது இதில் ஏமாளிகள் யாரு நாங்க தான் அதனாலதான் அதை பேசிட்டு இருக்க கூடாது திமுக பற்றி அதிமுக அத்தனையும் உண்மை அதிமுக பற்றி திமுக அத்தனையும் உண்மை அப்போ மாறி மாறி இவன் சரியில்லைன்னு இவங்க சொல்றாங்க அவர் சரியில்லையும் இவங்க சொல்றாங்க நாங்க ரெண்டு பேரும் ஜரியில்ல ஒழிப்போம்டாங்கிறோம் சரி எங்களோடது வந்து எந்த ஒரு குற்றத்துக்கும் மரணம் தண்டனையா இருக்கக்கூடாதுங்கிறது எங்கள் நிலைப்பாடு ஆனால் பாலியல் வன்புணர்வு படுகொலை இதுக்கெல்லாம் வந்து மரணத்தை தவிர வேறு எதுவும் தண்டனையாக இருக்கக்கூடாதுங்கிறது எங்கள் கொள்கை முடியும் அதில் என்ன குறையாது இந்த நாட்டில் குற்றங்கள் வந்து குற்றவாளிகள் பாதுகாக்கப்படுவதும் குற்றங்கள் போற்றப்படுவதும் உருவாயிடுச்சு உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் எத்தனை கொலை பண்ணாலும் தொண்ணூறு நாளில் வெளியில் வந்துடலாங்கிற நிலைமை இருக்கிறதுனால இந்த மாதிரி இந்த திருட்டு இந்த கொலை எல்லாம் நிறைந்த போதையில் தான் இந்த எல்லா சம்பவங்களும் நிகழ்வு இந்த குற்றத்தையெல்லாம் பிரசவிக்கிற தாயாக மது அதை தெருவுக்கு தெரு திறந்து விட்டுட்டு கஞ்சா மீன் கொக்கைன்னு மெத்தப்பட்ட மீன் இப்படி ஏகப்பட்ட வாய்க்கில் நுழையாத போதை விற்கிற அனுமதிச்சுட்டு இந்த குற்றங்களை சுட்டு பிடிக்கிறேன் கட்டு பிடிக்கிறேன்லாம் அது கட்டுப்படு கட்டுப்படுத்தாது அதை கட்டுப்படுத்தாது நீங்கள் அந்த தங்கையை வன்புணர்வு செய்த மூணு பேரும் போதையில் இல்லை இல்லையா இப்போ இந்த திருண்ணவே என்ன மன்னனில் நீங்கள் விற்கப்படுங்க சமூகம் திருட்டு சமூகமாக குற்றச்சமூவமாக ஆயிருச்சு இப்போ வெளியில் தெரியுது அமைச்சரவைலாம் அதில இருக்கிறவன் அதிகாரத்தோட திருடுறான் அதிகாரம் இல்லாம திருடுறான் அவ்வளோதான் எத்தனை இடத்துல நடக்குது உங்ககிட்ட இது கடுமையா நடந்துக்கிறார கேள்வியா கேள்வியா வச்சா பரவாயில்ல நீங்க கேள்வியை கேட்க தெரியாம ஒரு கேள்வியை கேட்கறது அதுக்கு நாங்க விளக்கம் சொன்னால் மரியாதையா பேசுங்கிறது அப்ப கோவரமா வராதா எனக்கு மரியாதை எனக்கு கோவரமா வராதா நீங்க ஒரு அரசியலை சார்ந்து ஒரு கட்சியை சார்ந்து ஒரு ஊடகத்துல போய் இருந்துக்கிறீங்க அவர் உங்களுக்கு காசு கொடுக்குறாரு சம்பளத்தை வாங்குறது முதலாளிக்கு விசுவாசமா இருக்கிறீங்க நான் அப்படி இருக்குன்னு அவசியம் இல்லை கேள்வி கேட்கும் போது கண்ணியமாக பதில் சொல்வதும் மரியாதை கடைபிடிப்பதும் நாகரீகத்தை கடைபிடிப்பது இந்த இடத்துல இருக்கிறவனுக்கு மட்டும் இல்ல அந்த இடத்துல நிற்கிறவங்களுக்கும் இருக்கும் புரியுதா அதை கவனமாச்சு எத்தனை இடத்துல சைப்புனா என்ன வேணாலும் பேசுவீங்க சைப்பு தன்மை இருந்தால் நான் ஏன் எந்த வேலையை செய்கிறேன் நான் சினிமா இடத்தை பழச்சிட்டு இருந்திருக்கலாம்ல சகிப்புத்தன்மை கூடாததான் அநீதியை கண்டு சகித்துக் கொள்ளாதவன் எவனோ அவனே உண்மையான சிகாத்துங்கிறாங்க நபிகள் நாயகம் அநீதியை கண்டு நீ கோவப்படுவோ நீனு என் தோழனேங்கிறான் செய்வார எங்க பாட்டை ரௌத்திரம் பழகுங்கிறான் நான் இப்ப எதை செய்யலாம் எதை செய்யலாம் நீங்க இருங்க நான் ஒழுங்காக பதில் சொல்லுவோம் நீங்க நல்ல கேள்விகளை வைங்க நான் அழகான பதில்களை சொல்லுவேன் தேவையான பதில்களை சொல்லுவேன் நீங்க அதை விட்டுட்டு என்னையே நீங்க எது பண்ணுன்னு வச்சுக்கிறீங்களேன் நான் பேச கத்துக்கிட்டது எப்படி மேடையில் பேசுங்கிறதுலாம் ரொம்ப பின்னாடி எப்படி சண்டை போடுறேன் தான் அஞ்சு வயசுல எனக்கு கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சான் புரியுதுன்னு நினைக்கிறேன் அதனால பேசுற சிம்மனதான் நீங்க பாத்துருக்கீங்க நீங்க நீங்க எனக்கிட்ட வருத்தம் தெரிவிங்க இனிமே அப்படி நடந்துக்கிற மாட்டோம் வீடு குப்பையா கிடக்குன்னா அந்த வீட்டுல குப்பை இல்லையான்னு கேட்கறது புரியுதா நீங்க உங்க வீட்டை சுத்தமா வச்சுக்கணும் நான் ஏ நாட்டை பத்தி தான் பேச முடியும் எங்க அவங்க அப்ப எங்க குடிக்கிறான் அப்படிங்கிறதுக்கா எங்க அப்பனும் குடிக்கணும்னு பேசிக்க கூடாது அது தப்பு என்னோட தனிப்பட்ட எங்களுடைய இது எனக்கு இந்த திட்டத்துல உடன்பாடு இல்ல உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் எழுவத்தி இரண்டாயிரம் கோடி இதுல முதலீடு செய்யப்படுது இதுவே பல மாவட்டங்கள்ல பல மாநிலங்கள்ல பல நாடுகளில் இது தோல்வியுடைய ஒரு திட்டம் உலக வங்கியின் திட்டம் இது உங்களுக்கு புரியும் திடீர்னு துறைமு துறைமுகம் கட்டுவது திடீர்னு விண்ணுறுதி நிலையை விரிவாக்கம் திடீர்னு பேருந்து நிலைய இடம் மாற்றம் திடீர்னு எட்டு வழிச்சாலை பத்து வழிச்சாலை இதெல்லாம் எதுக்கு போடப்படுதுன்னு எனக்கு தெரியறது நான் எதிர்க்கிறேன் எனக்கு வேண்டியது இருக்கிற சாலைய எல்லார் வீட்லயும் வாகனம் இருக்கு அரசு போக்குவரத்து இருக்கு தொடர் வண்டி ஏற்கனவே இருக்கு தானி இருக்கு உந்துருளி இருக்கு எங்களுக்கு போறதுக்கு ஒரு நல்ல பாதையை கொடுன்னு தான் கேக்குறோம் நீ அதுக்கு மேல எல்லாத்தையும் மேல கட்டுற மேல கட்டுறா நூறு பேர்ல எத்தனை பேர் மெட்ரோல போறான் எதுக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி படிக்க உட்கார்ந்து பிள்ளைய படிக்க பள்ளிக்கூடம் கட்டி தர மாட்டேற நான் படுத்து மருத்துவம் செய்யற ஒரு தரமான மருத்துவமனை கட்டி தர மாட்டேற பறக்குறதுக்கு மட்டும் இவ்வளவு பெரிய விண்ணுறுதி நிலையத்தை கட்டுற அந்த முதலாளி யாருன்னு கேட்டா சொல்ல மாட்டார் இந்த பிளைட் ஓட்டுறாரு அந்த முதலாளி யாரு யார் வசதிக்கு கட்டுற அப்ப இது எது அத்தியாவசியம் இருக்குல்ல எது அத்தியாவசியம் பசியோடு இருக்க மக்களை பத்தி கவலைப்படாம நீ பறக்கிற பயணிக்கிற மக்களை பத்தியே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க நீ வானூர்தி நிலையம் இருக்கிற மாதிரி பேருந்து நிலையம் இருக்கிற மாதிரி வணிக வளாகங்கள் திரையரங்குகள் இருக்கிற மாதிரி பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகள் அரசு மருத்துவமனைகள் இருக்கா அப்ப வலிக்குமா அதனால அதுல எனக்கு உடன்பாடு இல்ல அது நிதியை கூடு நாசமா போ நூத்தி ஐம்பத்தி ஆறு லட்சம் கோடி இந்தியா கடன் பெற்றுச்சு என் மாநிலம் பத்து லட்சம் கோடி கடனை தொற்றுருச்சு யார் தலையில சுமத்திட்டு போவ அதுல எனக்கு பெரிய இது இல்ல கருத்து இல்ல என்னத்தையே பண்ணிட்டு போங்கிறதுதான் வருந்தத்தக்கதா இருக்குன்னா அன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான பள்ளிக்கூடங்களை திறந்து நம்முடைய தாத்தா காமராஜர் படிக்க வச்சாரு இப்போ பல்லாயிரக்கணக்கான மதுக்கடைகளை திறந்து நம்மளை குடிக்க வச்சு தனியார் முதலாளிகள் லாபமற்ற ஒரு தொழிலாக கல்வி மாறிட்டதுனால அரசு பள்ளி கல்லூரிகளின் தரம் உயர்ந்துச்சுன்னா தனியார் முதலாளிகளின் லாபம் குறைஞ்சிடும் உங்களுக்கு விளங்குன்னு நினைக்கிறேன் இப்போ தனியார் முதலாளிகாரனால் அதிகபட்சமாக ரெண்டு கட்சியில் ஆட்சியில் இருந்த அமைச்சர் பெருமக்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு தான் அதிகமாக தனியார் கல்லூரி மருத்துவமனைகள் எல்லாம் இருக்குது மருத்துவக் கல்லூரி எல்லாம் இருக்குது பள்ளிகளும் இருக்குது இப்போ அதனால இந்த அரசு பள்ளி கல்லூரிகளின் தரம் உயர்த்தப்படுவதில்லை தனியார் முதலாளி லாபத்துக்கு அரசு போக்குவரத்து தரம் உயர்த்தப்படுவதில் தனியார் முதலாளி லாபத்துக்கு அரசு மருத்துவமனையின் தரம் தான் குறை அங்கிருந்து பிள்ளைகள் தனியார் பள்ளியை நோக்கி படையெடுக்கிறாங்க அப்ப மாணவர்களே வந்து சேர்றதில்லை காரணத்தை காட்டி நீ மூடிடுற புரியுதா இப்ப பினராயி விஜயன் வந்தவன் கேரளாவில முப்பது விழுக்காடு அரசு பள்ளியை நோக்கி மாணவர்கள் படையெடுப்பது கூடியிருக்குன்னா அவர் தரம் உயர்த்திறான் அங்க அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லிக்கு வரும்போது அவர் நட்சத்திர விடுதி போல பள்ளி கட்டிடங்களின் தரத்தை உயர்த்தி கல்வி தரத்தை உயர்த்தணும் அவர் அப்போ அந்த மாதிரி அவங்க செய்யணும் இப்ப நாங்க வரும்போது ஒரு இப்படி ஒரு கேள்வி நீங்க எழுப்பி பாருங்க எட்டு கோடி மக்களால் நிறுவப்பட்ட ஒரு அரசால் கொடுக்க முடியாத கல்வியை ஒரு தனியார் முதலாளி கொடுத்துருவாரு ஒரு முதலாளி மருத்துவத்தை கொடுத்துருவார்னா அரசு தோக்குதா அந்த கேள்வி நீங்க எழுப்பி பார்க்கணும் அப்படித்தானே ஒரு அரசுங்கும் போது அதுக்கு ஒரு தரம் இருக்கணும்ல ஏன் அரசு போக்குவரத்தை விட தனியார் போக்குவரத்து ஏன் அரசு பேருந்தை விட எல்லாம் அப்படிங்கும் போது அது என்ன அரசு தோல்வியுற்ற அரசா போ அப்போ அதுதான் இங்க இருக்கிற வழியா இருக்குது அப்போ ஒரு முதலாளி ஜெயிச்சிடறான் தரமானது அவன் தான் கொடுப்பான் மின் உற்பத்தி விநியோகம் அவன் தான் கொடுப்பான் குடிநீர் அவன் தான் கொடுப்பான் அரசு என்ன வேலை செய்யும் சாராயம் வைக்கும் இது ஏற்புடையதான்னு பாருங்க அப்போ அதனால இதை மாத்தணுங்கிறக்காக தான் நாங்கள் வேலை வேலை செய்வோம் இப்போ நாங்கள் வரும்போது என்ன சொல்கிறோம் கல்வி மானுட உரிமை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை அதை உலகத்தரத்திற்காக சிறந்த கல்வியை ஏழை பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு இல்லாமல் சரியாக சமமாக தரமாக எல்லாருக்கும் கொடுப்பாங்க நான் வந்த பிறகு ஒரு என் ஆட்சியை கொடுங்க அரசு பள்ளி கல்லூரிகளுக்கு போற மாணவர்கள் எண்ணிக்கை குறைதா இல்லை இந்த தனியார் பள்ளிக்கு போறது அரசு பள்ளி கல்லூரிக்கு வர மாணவர்களின் எண்ணிக்கை கூடுதா இல்லையா அரசு பள்ளி கல்லூரியில் படிக்கிற பிள்ளைகளுக்கு வேலை முன்னுரிமை சட்டம் அமைச்சர் பெருமக்களோ பாராளுமன்ற உறுப்பினரோ சட்டமன்ற உறுப்பினரோ மாமன்ற உறுப்பினரோ அரசு அதிகாரிகளோ எல்லாரும் அரசு பள்ளி கல்லூரியில் தான் படிக்கணும் சட்டம் இருந்துட்டு அரசு பள்ளியில் வேலை பார்க்கிற ஆசிரியர் பெருமக்கள் கல்லூரியில் வேலை பார்க்கிற பேராசிரியர் பெருமக்கள் பிள்ளைகள் அந்த கல்லூரி பள்ளியில் படிக்கிறாங்களா என்ன தரம் இல்ல அரசை நடத்துகிற அதிகாரிகள் இப்ப என் தம்பி செந்தில் பாலாஜிக்கு ஓட முடியல தாத்தார ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் பேர்ல இருந்த அவர் பேர்ல இந்த அரசு மரத்துல படுத்தார் ரெண்டே நாள்ல காவிரி கேந்துக்கிட்டு போனீங்க என தரம் இல்லை நீங்க நடத்துற மருத்துவமனையிலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நான் எப்படி போய் நம்பி படுக்கிறது ஐயா கலைஞருக்கு முடியலன்னா கருணாநிதி ஐயாவுக்கு முடியலன்னா காவேரி அல்லது எம்ஜி ராமச்சந்திரா ஐயா எம்ஜிஆருக்கு முடியலன்னா ராமச்சந்திரா அப்பலோ அம்மா ஜெயலலிதாக்கு முடியலன்னா ராமச்சந்திரா அப்பலோ நான் அரசு இதுல போய் படுக்கணும் ஏன் தரமில்லை நான் ஜெத்தா என்ன புரியுதா உங்களுக்கு அதனால அந்த நிலையை மாற்றணுங்கிறோம் அதுதான் மாறுதல் இருபத்தாறு தேர்தல் எப்பவும் போல் நடக்கும் ரெண்டு கட்சியும் போட்டி போட்டு அறிவிக்கும் சலுகையில் அது வாக்குக்கு காசை கொடுக்கும் இருக்குன்னு நினைக்கிறீங்க முன்னெடுக்கிறதுக்கு நான் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த நாடு எப்படி இருக்குன்னு சொல்லலாம் நான் சொன்னது புரியல நான் காட்டுவேன் இந்த மாதிரி எழுப்பார் என் ஆட்சியில் ஒரு கேட்குறாருல பள்ளிக்கூடம் எப்படி இருப்பார் இந்த மாதிரி கல்லூரி எப்படி இருப்பார் போக்குவரத்து எப்படி நடத்துகிறேன் பாரு பாரு வேலை வாய்ப்பு எப்படி பெருக்கிறேன் பாரு பசி இல்லாத என் நாட்டை எப்படி உருவாக்குறேன் குழந்தைகள் நலன் எப்படி பெண்கள் பாதுகாப்பு எப்படி அதை எப்படி பண்ண சொல்லும்போது நேம் தான் எதையோ சொல்லிட்டு இருக்காங்களே அப்ப நான் காட்டுறேன் இது எப்படி சாத்தியம்னா இந்த வார் இந்த நாட்டில் இருக்கு பாரு இதுவாரு இங்க இருக்கு பாருங்க நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க மோத